வணக்கம்ங்க. நாலு நாளைக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். அந்த விஷயம் கேள்விப்பட்டதுக்கு பிறகு எனக்கு மிகவும் மனதிற்கு பாதிப்பாக இருந்துச்சு. அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு தோணுச்சு. அதுக்கான பதிவு தான் இது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன ஒரு அலட்சியம், சின்ன ஒரு அஜாகிரதை, இப்படி நம்மளுக்கு நடந்துருமா, நம்மளுக்கு நடக்குமா அப்படின்ற ஒரு சின்ன ஒரு அஜாகிரதை தன்மையால் இன்னைக்கு ஒரு உயிர் வந்துட்டு பலியாயிடுச்சு. இது மிகவும் பெண்களுக்கான ஒரு முக்கிய பதிவுங்க. எனக்கு அவங்கள முன்ன பின்ன தெரியாது, நான் கேள்விப்பட்டேன். அவங்க எங்கள் ஊரில் உள்ள ஒரு பேங்க்ல வந்துட்டு ஒர்க் பண்ணுறாங்க. நான் போன வாரத்தில் நான் ஒரு நாள் பேங்க் போகும்போது அவங்கள பார்த்தேன். அந்த ஸ்டாஃப் அங்கே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் ரெண்டாவது பேங்க் போகும்போது அவங்க அங்கே இல்லை. போன வாரம் பார்த்தேன். இந்த வாரம் அவங்க சீட்டில் அவங்களுடைய ஃபோட்டோ போட்டு அவங்க இந்த மாதிரி வந்துட்டு மறைவு அப்படின்னு போட்டுருந்துச்சு. என்ன அப்படின்னு விசாரித்து பார்க்கும்போது அவங்க சொன்ன விஷயம் எனக்கு அது எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு மனசுக்கு ஒரு வலி மிகுந்த ஒரு விஷயமா இருந்துச்சு. சின்ன ஒரு அஜாகிரதை, அதனால இன்னைக்கு அவங்களுடைய உயிர் பலியாயிடுச்சு. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோ இந்த ஷால், ஷாலால தான் அவங்களுடைய உயிர் போச்சு. இன்னைக்கு பெண்கள் வந்துட்டு ஷால் போடுறது சில பேர் போடுறோம் போடலை, அது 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 அடுத்தது. இந்த ஷால் போடுறது ரொம்ப சேஃப்டியாக நீங்கள் ஷால் வந்துட்டு பயன்படுத்துங்க. இந்த ரெண்டு பக்கம் போட்டு பின் பண்ணிக்கோங்க. இல்லை இப்படி கழுத்தில் போட்டு ரெண்டு மூணு நாட் முடிச்சு போட்டுக்கோங்க. இல்லை ஷால் போடாமல் கூட போங்க. இந்த ஷால் அவங்க எப்படி பயன்படுத்தினாங்க அப்படின்ற முழு விவரம் எனக்கு தெரியல, தெரியாமல் நான் பேசக்கூடாது. ஷால் போய் அவங்க டூ வீலரில் சிக்கி அவங்க அந்த ஷாலை எடுக்க முடியாமல் திணறி அவங்களுடைய தலையில் அடிபட்டு அந்த இடத்துல அவங்களுடைய உயிர் போச்சு அப்படின்னாங்க. எல்லாரும் சொன்ன விஷயம் அவங்களுடைய ஷால் தான் வண்டியில் சிக்கிச்சு, அதுக்காக தான் அவங்களுடைய உயிர் இந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. யோசிச்சு பாருங்களா, எவ்வளோ ஒரு வலி மிகுந்த ஒரு விஷயம் இது. முப்பத்தி எட்டு வயசு அந்த பெண்ணுக்கு. எனக்கு பழக்கம் இல்லைனாலும் மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. இது நடந்தது எங்கள் ஊர் பக்கத்தில் இருக்கிற ஒரு வில்லேஜில். அவங்க பிரிட்ஜில் வந்து வண்டியில் போனாங்களா இல்லை டூ வீலரில் யார் கூடயாவது போனாங்களா அப்படின்னு அதுவும் தெரியல. ஆனால் டூ வீலரில் போகும்பொழுது வண்டி வீலில் அந்த ஷால் சிக்கி அவங்களுடைய மரணம்.
ஸோ பெண்கள் நீங்கள் வந்துட்டு வண்டியில் போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக போங்க. சாரீ கட்டியிருந்தா கூட சாரியை நல்லா வந்துட்டு உள்ளே அடக்கி மடித்து உக்காருங்க. அந்த முந்தானியை இப்படி தொங்க விட்டு போகாதீங்க. இழுத்து நல்லா சொருகி நல்லா சேஃப்டி பின்னு குத்திட்டு நல்லா சொருகி இடுப்பில் சொருகிட்டு அதுக்கப்புறம் உட்காருங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு குழந்தைய வச்சுக்கிட்டு ஷாலெல்லாம் பப்பரப்பேன் பறக்கிற மாதிரியெல்லாம் உட்காந்துட்டு போயிருக்காங்க, நான் பார்த்துருக்கேன். தயவு பண்ணி பெண்கள் அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஆண்களுக்கும் ஒரு சின்ன ஒரு வேண்டுதல், தாழ்மையோடு நான் இதை கேட்டுக்கிறேன். என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி ஃபோன் பேசிக்கிட்டே வண்டி ஓட்டுறாங்க. நான் போகும்போது, நான் வண்டியில் பின்னாடி உட்காந்து போகும்போது எத்தனையோ பேர் என்னை கிராஸ் பண்ணி போகும்போது நான் வண்டி நிறுத்தி உண்மை உண்மையாகவே நான் சொல்லியிருக்கிறேங்க, அவங்க வண்டியில் போகும்போது என் வண்டியை நிறுத்தி பேசாதீங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். இல்லை நான் வண்டியில் பின்னாடி உட்காந்துட்டு போகும்போது என்னை தாண்டி என்னை கிராஸ் பண்ணி போகிறவங்க யாராவது மொபைல் ஃபோன் பேசிக்கிட்டு போகும்போது நான் ஜாடையில் இப்படி காமிச்சிட்டு இப்படி சொல்லி பேசாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். உடனே அவங்களும் ஸ்மைல் பண்ணிவிட்டு அந்த செகண்டுக்கு ஃபோனை வச்சிருக்கிறாங்க. நான் பார்த்துருக்குறேன். ரெண்டு விஷயம்ங்க, நம்ம வந்துட்டு எதிர்பாராத ஒரு விபத்து நடக்கிறது அது இயற்கை தான். நம்ம ஒழுங்காக நேராக போனால் கூட நம்மளுக்கு எதிரில் வரவங்க எப்படி வருவாங்க அப்படின்னு தெரியாது. அப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்க தான் செய்யுது. மரணம் யாருக்கு எப்போ எந்த ரூபத்தில் வரும்னே தெரியல. காரணம் தான் ஷாலால அவங்களுடைய உயிர் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு காரணம். இருந்தாலுமே இது ஒரு விழிப்புணர்வாக பார்க்குற நபர்கள் நீங்கள் எடுத்துக்கோங்க. வெறும் ஷால் சரியாக பயன்படுத்தாத காரணத்தினால அவங்களுடைய உயிர் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது மனசுக்கு ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. ஸோ பெண்கள் எல்லாரும் கேர்ஃபுல்லாக இந்த ஷால் அப்படின்ற ஒரு விஷயத்தை உபயோகப்படுத்துங்க. நல்லா சேஃப்டி பின் பண்ணிக்கோங்க, முடிச்சு போட்டுக்கோங்க, ஜாக்கிரதையாக உட்காருங்க. நீங்கள் போகும்போது உங்களுடைய குழந்தைகளை உட்கார வச்சுட்டு போவீங்க, உங்களுடைய கணவர், உங்களுடைய அண்ணன் தம்பி யார் கூடயாவது டூ வீலரில் போவீங்க, இல்லை நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகிறீங்க. உங்களோட முடியறது கிடையாது, உங்களுடைய குடும்பத்துக்கும் அது பாதிப்பு, உங்களுக்கு எதிரில் வர அந்த வண்டியில் வர நபர்களுக்கும் பாதிப்பு. எவ்வளோ பெரிய இழப்புகள் இதனால் வருது. ஸோ தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து பெண்கள் இந்த பதிவை பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய நீங்கள் தவறுதலாக இது வரைக்கும் ஷால் போட்டிருந்தா கூட நீங்கள் இதுவுமே வந்துட்டு இந்த பதிவை பார்த்ததுக்கு பிறகு ஷாலை ஜாக்கிரதையாக போட கற்றுக்கோங்க. ரெண்டு பக்கமும் மறக்காமல் பின் பண்ணிக்கோங்க. பறக்க விட்டு வண்டியில் போகாதீங்க. நம்மளுடைய உயிருக்கு உத்தரவாதம் கிடையாது. ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க, ஜாக்கிரதையாக இருங்க. Take care.